அடுத்து தனி ஒதுக்கீடு. தனி ஒதுக்கீடு என்பது அன்றைய முதல்வர் அவர்களோடு வன்னியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையிலே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த ஒப்பந்தத்திலே 108 ஜாதிகளுக்கு சேர்த்து 20% ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அந்த 108 ஜாதிகள் பிறகு 8 ஜாதிகள் சேர்க்கப்பட்டு இன்றைக்கு 116 ஜாதிகள் அதிலே இருக்கிறது. அந்த 116 ஜாதிகள் அதிகமானதே தவிர எங்களுக்கு ஒதுக்கீடு என்பது குறைந்து வந்தது. அதற்கும் உயர்நீதிமன்றத்திலே வழக்கு நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைய முதல்வர் வாய்தா வாங்கிய காலத்தை தள்ளினார். ஆனால் அதற்கு அப்புறம் இந்த அம்மாவினுடைய அரசுதான் ஆணை பிறப்பித்தது. பிற்படுத்தப்பட்டோர் நல கமிஷனில் இருந்து அவர்கள் அதற்கான உத்தரவையும் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு கவுல் அவர்கள் இறுதி ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள். மாண்புமிகு உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் 3 பெரிய தலைமை நீதிபதிகளாலே இது பார்க்கப்பட்டு கவனிக்கப்பட்டு இன்றைக்கு 2015 என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால் ஃபைனல் ஆர்டர், இவர்களுக்கு உடனடியாக ஒதுக்கீடை கொடு என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் அதற்கு மேல் அம்மாவின் ஆட்சியை எதிர்த்தோ அம்மாவுக்கு இணக்கமாகவே நாங்கள் இருந்த காரணத்தினாலே நாங்க திரும்பவும் கோர்ட்டுக்கு போகல. இப்பவும் சொல்றேன், 15% ஒதுக்கீடு என்பது இருக்குது. அது நீங்க எப்ப வேணாலும் அறிவிக்கலாம். இது இன்றைக்கு எங்கே இருக்குது என்றால் 6 மாத காலமாக அட்வொகேட் ஜெனரல் விஜய் நாராயணன் அவர்களிடம் இருக்கிறது. அனுப்பி இருக்கிறீர்கள். அது வந்ததுன்னா நீங்க எந்த ஃபைலையுமே நீங்க தங்க வைக்கிறதில்ல. தயவு செய்து இந்த இடஒதுக்கீட்டிலே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செய்ய வேண்டும். இதிலே ஒரு பைசா கூட அரசாங்கத்துக்கு செலவில்லை. அதே மாதிரி இந்த நலவாரியம் என்பது இந்த 108 ஜாதி என்பது 116 ஆகி போனது. அந்த 116 ஜாதியில நரிக்குறவர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது, சீர்மரபினருக்கு நலவாரியம் இருக்கிறது, கள்ளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது, மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது. இது மாதிரி வன்னியர்களுக்கு நலவாரியம் வேண்டும் என்ற வழக்கும் போட்டு அதுவும் ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் இதுலயும் வந்து ஒண்ணும் இல்லை, பட்ஜெட்ல ஃபண்டு ஒதுக்கும் போது இதுக்கு ஒதுக்கி செலவு பண்ண போறீங்க, அதுதான். ஆகவே இந்த வன்னியர் சமுதாயத்தினுடைய 3 முக்கிய கோரிக்கைகள், வன்னியர் பொது சொத்து நல வாரியம் அது நிறைவேற்றி இருக்கிறீர்கள், மிகுந்த சந்தோஷம். அடுத்து இடஒதுக்கீடு 15% இடஒதுக்கீடு, அதற்கு நீங்க உடனடியான ஒரு ஏற்பாட்டை செய்து தர வேண்டும். அம்மா அவர்கள் இதையெல்லாம் செய்து தருகின்றேன் என்று சொன்னார்கள். நம்முடைய செம்மலை அவர்களை கூட, மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் செம்மலை அவர்களை கூட நம்ம நடந்த நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைத்தார்கள். அதுல சொன்னாங்க, ஒரு கடிதம் கூட கொடுத்தாங்க.
வாழ்வாங்கு வாழ்ந்த இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு நான் எல்லா ஏற்பாடுகளையும் செய்வேன், நிச்சயமாக இந்த சமுதாயத்தை கைதூக்கி விடுவேன் என்று சொல்லி சொன்னார்கள். அதெல்லாம் அவருக்கும் தெரியும். இங்கு இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் பெரும்பாலோர் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை, வன்னியர் பொதுச்சத்து நலவாரிய பிரச்சனை, நலவாரிய பிரச்சனையை நன்கு அறிந்தவர்கள். ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதிலே ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடு தந்து கைதூக்கிவிட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொங்கு மண்டல சிங்கத்திற்கும் பாண்டிய நாட்டு சிங்கத்திற்கும் வன்னியர் குல சார்பாக வீரவாள் பரிசாக வழங்கப்படுகிறது. CN Ramamurthy அவர்களின் சார்பாக வீரவாள் பரிசாக வழங்கப்படுகிறது.
மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்ற வளாகத்திலே பெருந்தலைவர், சட்டமன்ற பேரவையிலே பெருந்தலைவர் SSR Ramasamy Padayachiyar அவர்களுக்கு திருவுருவ படம் அங்கே திறக்க அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இது இதுவரை அந்த வளாகத்திலே பேரவையிலே வன்னியருக்கு இந்த திருவுருவ படம் இல்லை. அதை அறிவித்ததற்காக 3 கோடி வன்னியர்களுடைய சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக்